அருண் மற்றும் பிரியா திருமணம் ஒரு கனவு போல தொடங்கியது. இருவரும் அவரவர் துறைகளில் வெற்றியாளர்கள். அருண் ஒரு மென்பொருள் பொறியாளர், பிரியா ஒரு கல்லூரி விரிவுரையாளர். அவர்களின் திருமணம் காதல் கலந்த நிச்சயிக்கப்பட்ட திருமணம். ஆரம்பத்தில் அருண் பிரியா மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தான். பிரியாவின் பொறுமையும் அன்பும் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்கள் வீடு அன்பும் சிரிப்பும் நிறைந்த ஒரு சொர்க்கமாக இருந்தது. சில மாதங்கள் சென்றன. அருண் தன் வேலை காரணமாக வெளிநாட்டு பயணம் செல்ல வேண்டியிருந்தது. அப்போது ஆரம்பித்தது அவனது சந்தேக பிசாசு. தொலைபேசியில் பிரியா பேசும்போதெல்லாம் யாருடன் பேசுகிறாய், எங்கே சென்றாய் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டான். பிரியா சலிப்பில்லாமல் பதில் அளித்தாள். ஆனால் அருண் மனதுக்குள் ஏதோ ஒரு நிழல் படர்ந்தது. வெளிநாட்டு பயணத்திலிருந்து திரும்பி வந்ததும் அருணின் சந்தேகம் அதிகமானது. பிரியா கல்லூரிக்கு சென்றுவிட்டு தாமதமாக வந்தால் எங்கே இவ்வளவு நேரம், யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய் என கத்துவதும், அவள் போன் பேசினால் அதை கவனிப்பதும், அவளுடைய குறுஞ்செய்திகளை ஆராய்வதும் என அவளுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க தொடங்கினான். ஒரு நாள் பிரியாவின் தொலைபேசிக்கு ஒரு மாணவன் சந்தேகத்தை போக்க அழைக்க அருண் அதை ஒட்டு கேட்டு, உன் மாணவனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாயே, எனக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாயா என ஆத்திரத்துடன் சண்டையிட்டான். பிரியா விளக்கமளித்தாள். ஆனால் அருண் அதை கேட்க தயாராக இல்லை. பிரியாவுக்கு அருணின் சந்தேகம் வேதனை அளித்தது. அவன் தன்னை நம்பவில்லை என்பது அவளுக்கு மன வலியை கொடுத்தது. ஆனாலும் அவன் மீதான அன்பால் அவனது சந்தேகத்தை போக்க முடிந்தவரை முயற்சி செய்தாள். கல்லூரி வேலை நேரம் முடிந்ததும் உடனே வீடு திரும்புவாள். தோழிகளுடன் வெளியே செல்வதை தவிர்ப்பாள். அருண் அருகில் இருக்கும்போது மட்டுமே ஃபோன் பேசுவாள். ஆனாலும் அருணின் மனம் சமாதானம் அடையவில்லை. ஒரு முறை பிரியா தனது சகோதரன் வீட்டுக்கு சென்றிருந்தாள். அங்கே சகோதரனின் நண்பர் ஒருவர் வந்து பேசிக் கொண்டிருந்தார். அருண் அன்று எதிர்பாராத விதமாக அங்கே வந்தபோது பிரியா வேறு ஒரு ஆணுடன் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு பெரும் சண்டையிட்டு அவளை வலுக்கட்டாயமாக வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டான். நீ ஏன் என்னை புரிந்து கொள்ள மறுக்கிறாய் அருண்? நான் உன்னுடையவள், என் மீது நம்பிக்கை வை என்று கண்ணீர் மல்க கெஞ்சினாள் பிரியா. நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் இந்த உலகம் சரியில்லை, உன்னை நான் பாதுகாக்கிறேன் என்று அருண் தனது சந்தேகத்தை அன்பின் போர்வையில் நியாயப்படுத்தினான். பிரியாவிற்கு மன சோர்வு ஏற்பட்டது. அவள் சிரிப்பதை நிறுத்தினாள். அவளது வாழ்க்கையின் மகிழ்ச்சி மெல்ல மெல்ல மங்கி போனது. கல்லூரி வேலைகளை தவிர வேறு எந்த சிந்தனையும் அவளுக்கு இல்லை. அவளது நண்பர்கள், குடும்பத்தினர் கூட அருணின் மாற்றத்தால் பிரியா பாதிக்கப்படுவதை புரிந்து கொண்டனர். ஒரு நாள் பிரியாவின் பிறந்தநாள் வந்தது. அருண் அவளுக்கு பரிசளிக்க விரும்பினான். பிரியா ஒருபோதும் தன்னிடம் பிறந்தநாள் பரிசுகள் குறித்து பேசியதில்லை என்பதால் அவள் தன் தோழியிடம் எதை பரிசளிக்கலாம் என்று கேட்டான்.
அவள், பிரியாவுக்கு உன் அன்பு மட்டுமே போதும். கடந்த சில மாதங்களாக நீ அவளை எவ்வளவு காயப்படுத்தியிருக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? அவள் எவ்வளவு நல்ல பெண் என்பதை நீ புரிந்து கொள்ளாத நீ அவளுக்கு என்ன பரிசு கொடுத்தாலும் பயன் இல்லை. அவள் மீண்டும் பழைய பிரியாவாக மாற்று. அதுதான் அவளுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு என்று கடுமையாக பேசினாள். அந்த வார்த்தைகள் அருணின் மனதை உலுக்கின. அருண் பிரியாவிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து பார்த்தான். அவள் தனது வாழ்க்கைக்காக தனக்காக தியாகம் செய்தது, தனது சந்தேகத்தால் அவள் மகிழ்ச்சியை கெடுத்தது என அத்தனையும் அருணின் கண்முன்னே வந்து சென்றன. அந்த இரவில் பிரியா அமைதியாக படுக்கையில் அமர்ந்திருந்தாள். அருண் அவளது அருகில் சென்று, பிரியா, நான் செய்த தவறுகளுக்கு என்னை மன்னித்துவிடு. என் சந்தேகத்தால் உன் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டேன். நான் உன்னை நம்பவில்லை. ஆனால் நீ என் மீது வைத்த அன்பு என் கண்களை திறந்துவிட்டது. நான் உன்னை மீண்டும் சந்தோஷமாக பார்ப்பேன். என் சந்தேகத்தை நான் மாற்றிக்கொள்வேன் என்று கண்ணீர் மல்க அவளிடம் கெஞ்சினான். பிரியா அவனது கண்ணீரை பார்த்தாள். அவள் இவ்வளவு காலம் ஏங்கிய தருணம் அது. அவள் அவனை கட்டியணைத்து, நான் எப்போதுமே உன்னை நேசித்தேன் அருண். எனக்கு உன் அன்பு மட்டுமே போதும். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்தாலே போதும் என்றாள். அருண் மனநல ஆலோசகரை அணுகி தனது சந்தேக மனப்பான்மையை போக்கி சிகிச்சை பெற்றான். பிரியாவும் அவனது துணையாக நின்றாள். மெல்ல மெல்ல அருண் தனது சந்தேகத்திலிருந்து மீண்டான். அவன் பிரியாவை மீண்டும் நம்பத் தொடங்கினான். அவர்களின் வீட்டில் மீண்டும் சிரிப்பொலியும் மகிழ்ச்சியும் நிறைந்தன. அருண் தனது சந்தேகத்தால் பிரியாவின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய காயங்களை மெல்ல மெல்ல ஆற்றினான். பிரியா தனது பொறுமையினாலும் நம்பிக்கையினாலும் அருணின் சந்தேகத்தை வென்று தங்கள் உறவை மீட்டெடுத்தாள். அவர்கள் மீண்டும் ஒருவருக்கொருவர் துணையாக அன்பான வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் விஷயம் என்னவென்றால், அன்பு மட்டுமே ஒரு உறவை நிலைநிறுத்தாது. நம்பிக்கை இல்லாத அன்பு சந்தேகத்தின் நச்சுப்படியால் உறவை சிதைத்துவிடும். பொறுமையும் புரிதலும் ஒரு உறவுக்கு புத்துயிர் அளிக்கும்.